ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு தேவையான மகிழ்ச்சியையும் நிம்மதியையும் அமைதியையும் நீ பெற வேண்டுமானால் எல்லா மனிதர்களிடமும் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் இரக்க குணத்தோடும் கருணையோடும் நடக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். வாழ்வில் நிம்மதி கிடைக்க வேண்டுமானால் இவைகளெல்லாம் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் அகலாமலும் நீங்காமலும் இருக்க வேண்டும். இவற்றை விடுத்து மாறாக பொய், பொறாமை, போலியான வேஷம், போலியான பாசம், இரக்கமின்மை, கருணை இல்லாத தன்மை இவற்றை எல்லாம் சுமந்து செல்லும் பொழுதுதான் வாழ்க்கையே கேள்விக்குறியாக மாறக்கூடிய அளவிற்கு நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய நிலையும் ஏற்பட்டு விடுகின்றது. நீ இழந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து, கடந்து போன நிகழ்வுகளை எல்லாம், கஷ்ட காலங்களை எல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருப்பதை முதலில் நிறுத்து. நடந்து முடிந்தது முடிந்து விட்டது. இனி நிகழ்காலத்திற்கு நீ வர வேண்டும். அப்படியானால் தான் நிகழ்காலம் எதிர்காலம் என்பது சிறப்பானதாகவும் இருக்கும். நிகழ்காலத்தை நீ எப்படி வாழ்கின்றாய் என்பதை பொறுத்துதான் எதிர்காலம் எப்படி இருக்கின்றது என்ற நிலைமையும் உருவாகும். என் அன்பு குழந்தையை, மறக்க வேண்டிய விஷயங்களை மறந்து செயல்படுத்த வேண்டிய விஷயங்களை செயல்படுத்த தொடங்கினால்தான் வாழ்க்கையை சந்தோஷமாக வாழ தொடங்க முடியும். உறக்கமில்லாமல் தவித்து கொண்டிருக்கும் என்னுடைய அன்பு குழந்தைக்கு இன்றைய தினத்திலிருந்து, இன்றைய இரவிலிருந்து பேரற்புதத்தை நிகழ்த்தி நாளைய தினத்திலிருந்து உன்னுடைய வாழ்க்கை சிறப்பிலும் சிறப்பானதாக மாறக்கூடிய அதிசயத்தை நான் செய்ய போகின்றேன். அதற்கு முதற்படியாக நீ செய்ய வேண்டியது இன்றைய தினத்தில் என்னுடைய பெயரை மட்டும் சொல்லிவிட்டு உறங்கு. பதினோரு முறை இந்த நாமத்தை மந்திரத்தை சொல்லிவிட்டு உறங்கு. உனக்கு நல்ல உறக்கம் வருவதோடு மட்டுமல்லாமல் உன் வாழ்விற்கு தேவையான நிம்மதியும் அமைதியும் மனமகிழ்ச்சியும் இன்பமும் கூட கிடைக்க செய்யும். இன்றைய தினத்தில் மட்டும் இந்த என்னுடைய நாமத்தையும் பெயரையும் நீ சொல்லிவிட்டால் போதும், உன் வாழ்வில் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கியும் விடுவேன். என் அன்பு குழந்தையே, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே என்று என்னுடைய பெயரை பதினோரு முறை சொல். சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. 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 சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி.
சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. சிவசக்தி பாலகனே போற்றி, சண்முகனே போற்றி, சடாக்ஷரனே போற்றி. ஓம் சரவணபவ. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் இனி நடக்கப் போகும் அற்புதம் இனி ஏராளம். நல்லதே நடக்கும்.